இட்லி தோசைக்கு பொருத்தமான நூக்கல் தக்காளி சட்னி தான் பண்ண போகிறோம். சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் ரெண்டு வரமிளகா ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துடலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டுடலாம். ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கினதும் இது கூட ஒரு நூக்கலை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நூக்கல் சேர்த்துடலாம். நூக்கல் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் மல்லி இலையும் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நூக்களை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக நூக்கல் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி சட்னியை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னி ஊற்றி கலந்து விட்டால் டேஸ்டான நூக்கல் தக்காளி சட்னி ரெடி. இந்த சட்னியை இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.